சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஆவணி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா, இந்த மாதம் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் எல்லா கிரகங்களுமே மாறுறாங்க. அதே போல சனி வக்ரகதியில் இருக்க போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, உங்க ஜாதகத்துல வக்கரமாக இருந்தால் யோகமே, வக்ரமாக இல்லை என்றால் கொஞ்சம் சனி உங்க ஜாதகத்துக்கு என்ன பாவகத்தை வாங்கியிருக்கிறோ அது ரீதியாக கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது நான் பதிவுல சொல்றேன் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது. அதே போல பாருங்க, சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிம்ம வீட்டுலதான் இருக்க போறார். 31ஆம் தேதி தான் கன்னி வீட்டுக்கு வரப்போகிறார். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் கடகத்துலதான் இருக்க போறார். 29ஆம் தேதியில தான் பாத்தீங்கன்னா சிம்ம வீட்டுக்கு வருகிறார். புதன் மட்டும் 14ஆம் தேதி உங்களுக்கு சிம்மத்துக்கு வருகிறார். அடுத்தது பாருங்க, செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 28ஆம் தேதி தான் துலா வீட்டுக்கு வருகிறார். அதனால இந்த மாதம் இடையிலேயே மாறக்கூடிய எல்லாமே மாதத்தின் இறுதியில தான் மாறுறாங்க. இடையில மட்டும் மாறக்கூடிய ஒரே கிரகம் எதுனா புதன் மட்டும்தான். அப்ப புதன் கேதுவோட சேரப்போகுது. அதே போல சூரியனும் கேதுவோட சேரப்போகுது. ஆஸ் யூஸ்வலா பாத்துட்டீங்கன்னா, இந்த புதனும் கேதுவும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இருக்கு அப்படின்னா ஜாதகர் ரொம்ப அறிவாளி, படிப்பு தடை இருந்திருக்கும், சிறு வயதுல படிப்பு தடை, கொஞ்சம் மந்தமா இருக்கிறது, இதெல்லாமே இருந்திருக்கும். ஒரு படித்து அல்லது படித்து படிப்புக்கு உண்டான வேலை இல்லை அப்படிங்கிறதுமே உங்க ஜாதகத்துல புதன் கேது சேர்க்கை இருந்தா நடக்கும். ஆனா இந்த புதனும் கேதுவும் சேர்ந்திருந்தா அதீத நாலேஜ், படிப்பை விட அதிகமான நாலேஜ் கிடைக்கிறது, மேன்மை வருவது. ஒருத்தர்கிட்ட வந்து படித்ததற்குண்டான ஒரு விஷயத்தை நீங்க கேட்டா கூட கிடைக்காது. பட் புதன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க கிட்ட போய் கம்ப்யூட்டர் பத்தி கேட்கறது, செல்போன்ல என்ன விஷயங்கள் உள்ள போய் ஆராய்ஞ்சு எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டு வந்துருவாங்க. அந்த திறமை, படிக்காத மேதை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாமே இந்த புதன் கேதுக்கு தான் சேர்க்கை உண்டு. சாமி ஆடுறது, குறி சொல்றது, இன்ட்யூஷன் பவர், ஒருத்தரை பார்த்தோன்னே இவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிறது கணிக்கிறது, இதெல்லாம் புதன் கேது சேர்க்கை. அதே போல சூரியனும் கேதுவோட சேர்றாரு இந்த மாசம். அப்ப சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பித்திருதோஷம், தந்தை வழி பித்திருதோஷங்கள், பூர்வீக சொத்து பிரச்சனைகள், குலதெய்வம் தெரியாம இருக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப இந்த சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஜாதகத்தில் இருந்தா கொஞ்சம் இந்த காலகட்டங்கள் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்துல பாத்துக்கோங்க. அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், பங்காளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஆனா பிளஸ்ஸா சொல்ல போனா அரசியல்வாதிகளுக்கே அட்வைஸ் சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. நிறைய சீக்ரெட் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, நிறைய ரகசியங்கள் அவங்க கிட்ட இருக்கும். ஒரு மனிதன் எப்படி வாழணும், எப்படி உயரணும் அப்படிங்கிறது இந்த சூரியன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க கிட்ட கேட்டீங்கன்னா சீக்கிரம் உயர்த்திடுவாங்க. அரசியல்வாதிகளுடைய பினாமி அல்லது அரசியல்வாதிகளுக்கு அட்வைஸ் பண்றவங்க எல்லாமே இந்த சூரியன் கேது சேர்க்கை தான். தனக்கு அது பயன்படாது, ஆனா மற்றவர்களுடைய கருத்துக்களும் இவருடைய ஐடியாஸ் எல்லாமே பல மடங்கான வெற்றிகளையும் பல மடங்கான புகழ்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. சோ இப்போ இந்த கிரக சேர்க்கைகள் இந்த மாதம் நடக்கிறதுனால இது நான் சொல்லியிருக்கிறேன். அதே போல பாருங்க, உங்களுக்கு ஆவணி மாதம் 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது பெருமாளுடைய முழு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாள். அன்றைய நாள்ல பெருமாள் கோயில்ல 27 முறை சுற்றி வலம் வந்து வழிபாடு செய்பவருக்கு எப்பேற்பட்ட பொருளாதார பிரச்சனைகள் இருந்தாலும் விலகும், பணவரவு ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்தது இந்த மாசம் மட்டும் 1ஆம் தேதி சனி பகவானுடைய ஜெயந்தி, 9ஆம் தேதி செவ்வாயினுடைய ஜெயந்தி, 19ஆம் தேதி குரு பகவானுடைய ஜெயந்தி. அப்போ 1ஆம் தேதி சனி பகவானுடைய ஜெயந்தி அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா அவங்களுடைய பிறந்த நாள் மாதிரி கணக்கு. அப்ப சனி பகவான் நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை போய் நீல மலர்கள்னால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்துட்டு வரும்பொழுது நிச்சயமாக சனியினுடைய தாக்கம், ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, இது போல ஏதாவது சனி தாக்கங்கள் இருந்தாலும் குறையும். அதே போல 9ஆம் தேதி செவ்வாயினுடைய ஜெயந்தியாக இருக்கிறதால நவகிரகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு போய் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரும்பொழுது செவ்வாய் தோஷம், திருமணம் ஆகாம இருக்கு, செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு, இது போல ஒரு செவ்வாய் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா இந்த வழிமுறைகளை நீங்க அந்த நாட்கள்ல போய் செய்யும் போது அவருடைய தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். அடுத்தது குரு பகவான், அவர் 19ஆம் தேதி. அப்போ குருவினுடைய தாக்கம், குரு யாருக்காவது 6, 8, 12ல மறைஞ்சிருக்குது, இப்ப குரு பலன் இல்லாம இருக்கு, குழந்தை இல்லாம இருக்கு, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஒரு மனக்கவலைகள் இருக்கு அப்படின்னா நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரும் பொழுதும் அந்த குருவினுடைய தாக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக குறையும், யோகமாக மாறும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அப்ப இந்த மாதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான மாதமாக ஆவணி மாதம் இருக்கு. இதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். மீன ராசிக்குண்டான ஆவணி மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். மீன ராசி, ராசியின் அதிபதி குரு பகவான் 4ஆம் வீட்டுல இருக்கார். அவரே 10ஆம் அதிபதியாகி கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது ஏதாவது ஒரு வழியில வீடு, மனை, சொத்துக்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற பலனை சொன்னாலும் ஜென்ம சனி ஏழரை சனி போயிட்டு இருக்கு. ஜென்ம சனியில எது வந்தாலும் அது ஒரு தடை தாமத்துக்கு அப்புறம் தான் வரும், கொஞ்சம் மன உளைச்சலுக்கு அப்புறம் தான் வரும், ஆனா கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போல பாருங்க, உங்களுக்கு 2 மற்றும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் போய் 7ஆம் வீட்டுல போறது. 2 கூடையர் 7 இருந்தா குடும்பம் அமையும். கணவர் மூலமாகவும் மனைவி மூலமாகவும் பண வரவு உண்டு. அல்லது கணவர் சொத்தோ மனைவி சொத்துக்களோ கை வந்து சேர்றதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதற்குண்டான ஒரு பேச்சுவார்த்தையாவது கடைசியில நடக்கும் குடும்பத்துல அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப அவரே 9ஆம் அதிபதியும் ஆக்குறதுனால பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது, இதெல்லாம் இந்த மாதம் வந்து மீனத்துக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. பேச்சுவார்த்தை, பேச்சுல வந்து பேச்சால ஜெயிக்கக்கூடியவங்க, பணத்தால ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் இந்த மாசம் நிச்சயமாக மீனத்துக்கு நடக்கும். 2, 9, 7 போய் இருந்தாலே நல்ல வரன் அமைஞ்சு வரும். இந்த காலகட்டங்கள்ல வரக்கூடிய வரன்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நீங்க எதிர்பார்த்தபடி வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, உங்களுடைய 3 மற்றும் 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் இருக்கக்கூடிய வீடு 5ஆம் வீட்டுல இருக்கார். இப்போ 3 கூட 5ல போய் இருந்ததுன்னா குழந்தைகள் ஜாதகம் ரீதியாக நமக்கு ஒரு வருமானம். அதே போல குழந்தைகளுக்கு கலைகளை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, கலைகள் ரீதியாக ஒரு வளர்ச்சி குழந்தைகளுக்கு, அல்லது யாராவது புதுசா பாட்டு, டான்ஸு, ஜிம்முக்கு போறாங்க, ஸ்போர்ட்ஸுக்கு ஏதாவது கலந்துக்கணும்னு குழந்தைங்க நினைக்கிறாங்க, இந்த காலகட்டங்கள் எல்லாமே அது உங்களுக்கு சௌரியமாகவும் சாதகமாகவும் இந்த காலகட்டங்களில் செய்யக்கூடிய விஷயங்கள் சக்சஸா இருக்கக்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே உங்களுக்கு 8ஆம் அதிபதியும் ஆகிறார் இல்லையா? அப்ப 5 போய் நிற்கும் பொழுது 8 5 தொடர்பு ஏற்பட்டதால கொஞ்சம் விபரீத ராஜ யோகங்கள் உண்டு. ஏன்னா 8ங்கிறது திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவெல்லாம் சொல்லும். ஜாதகத்துல தசாபுத்தி நன்றாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட இந்த தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு திடீர் வருமானங்கள் வரும். அல்லது வெளியே எங்காவது பணம் கொடுத்துட்டு ரொம்ப நாளா வராமையே இருக்குன்னா அதெல்லாமே வர்றதுக்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது 4 மற்றும் 7ஆம் அதிபதியான புதன் அவர் இருக்கக்கூடிய வீடும் 5ஆம் வீட்டுலதான் இருக்கார் 14ஆம் தேதி வரைக்கும். அப்ப 4 கூட 5ல இருந்தா வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வர்றது. 7ஆம் அதிபதியாகி உங்களுக்கு 5ல் இருக்கும் பொழுது நல்ல வரன் அமைஞ்சு வர்றது, குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள், வீட்டுல குழந்தை மழலை செல்வத்தினுடைய சத்தம் கேட்பது, இதெல்லாம் நிச்சயமா உண்டு. புதியதாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த மாதம் போய் எடுக்கும்போது அதெல்லாம் சக்சஸ் ஆகும். ஆனா 14க்கு முன்னாடி போயிடணும். 14க்கு மேல பாத்துட்டீங்கன்னா அவர் வந்து 6ஆம் வீட்டுல போடுறார் கேதுவோட. அப்ப கேது புதன் சேர்க்கை ஏற்பட்டு அது 6ஆம் வீடாக இருந்து அஷ்டம சனியினுடைய பார்வை அது மேல படும்பொழுது வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமா இருங்க. தேவையில்லாத வம்பு வழக்குகளோ தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்களோ ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்ணாக இருந்தால் ஆண்களிடமும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் சிறு வயது, இளம் வயது, ஒரு 18 வயசு 20 வயசுக்குள்ள இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருங்க. அந்த மாதிரி குழந்தைகள் உங்க அதாவது உங்க வீட்டுல புதன் கேது சேர்க்கை இருந்து குழந்தைகள் வந்து ஒரு 20 வயசு 25 வயசுக்குள்ள இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் போக்குவரத்துல பாத்துக்கோங்க, கவனமா இருங்க. அவங்க மார்க் எல்லாம் கொஞ்சம் குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அது ஞாபக சக்திகள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்க நல்ல விஷயங்கள் எல்லாமே 14க்கு முன்னாடி வைத்துக் கொள்வது நல்லது. 14க்கு மேல பாத்துட்டீங்கன்னா இதெல்லாம் தடை தாமதங்கள் கொஞ்சம் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் திருமண வரன் பார்க்க கூடாது 14க்கு மேல. அதே போல குழந்தை சார்ந்த விஷயம் 14க்கு மேல எடுக்கக்கூடாது, எல்லாமே முன்னாடியே பாத்திரணும். அடுத்தது சூரியன். சூரியனும் உங்களுக்கு 6 கூட 6ல இருக்கிறதுனால கேதுவோடு இருக்கிறதுனால கண்டிப்பா வேலை கிடைக்கும். ஒரு வேலை மாற்றமோ ஒரு இடமாற்றமோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும். எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள், கேஸ் உங்க பக்கம் மூவ் ஆகுறது, கேஸ் ஏதாவது போட்டது இந்த காலகட்டங்கள் மூவ் ஆகுறதுக்குண்டான வாய்ப்புகள், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. சூரியன் கேது கடுமையான பித்ரு தோஷம் அப்படின்னு சொன்னாலும் கூட ஏதாவது ஒரு வழியில பாத்துட்டீங்கன்னா தந்தை வழி பித்ரு தோஷத்தை உங்களுக்கு நிச்சயமாக ஜாதகத்தில் இருந்தால் கொடுக்கும், வளர்ச்சியை தடுக்கும். பட் இந்த காலகட்டத்தில் அது இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் பிதிர்தோஷ நிவர்த்தியில பண்ணிட்டு வரும்போது நிச்சயமா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், தடை தாமதங்கள் உடைஞ்சு இந்த ஜென்ம சனியில இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையில இருந்து ஓரளவுக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. அடுத்தது சனி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 11க்கும் 12க்கும் அதிபதியாகி லக்னத்துக்குள்ள, அதாவது ராசிக்குள்ளே நிற்கிறார். அப்ப சனி வக்ரமாக இருந்தால் நல்ல பணவரவு, தீர்த்த யாத்திரை, பயணங்கள், வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாம் உண்டு. லாபங்கள் அதிகமாகிறது, ஆசைகள் நிறைவேறதெல்லாம் உண்டு. ஒருவேளை சனி உங்க ஜாதகத்துல வக்கரமாக இல்லைன்னா கொஞ்சம் பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். அது தேவையில்லாத அலைச்சலாத்தான் இருக்கும். லாபங்கள் கொஞ்சம் குறைவாகத்தான் வரும். தேவையில்லாம பெரிய விஷயத்துக்காக ஆசைப்படுறது எல்லாமே இந்த காலகட்டங்களை குறைத்துக் கொள்வது என்பது சிறப்பு.
அப்ப மீனத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த மாதம் யோகமும் உண்டு, அதே போல கொஞ்சம் அவயோகமும் உண்டு அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஜாதகத்துல நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபுத்தி ரீதியாக சிறிது மாறுபடலாம், கிரகங்கள் ரீதியாகவும். கிரகங்கள் எல்லாமே விதிகளுக்கு உட்பட்டவையே. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.